ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே. என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா? சும்மா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முகத்துக்கு ஃபில்டரை போட நல்லா வெள்ளையாக தான் காட்டுறோம். சரி, பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், சனையாவில் வந்து தோஹா கத்தாரில் வந்து சனையாவில் 6ஆம் நம்பர் ஒக்காலா ஸ்ட்ரீட்டில் வந்து டொயோட்டா கரேஜ் இருக்குது. டொயோட்டா கரேஜுக்கு முன்னாடி நான் இப்போ சொல்ல வாரதுக்கு முன்னாடி இந்த கதையில் நீங்கள் கேட்க முதல்ல நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்கள். முதல்ல என்னென்னு சொன்னால், நான் என்ன போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட சேர்த்து நான் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு வந்து விழுந்த உடனே சத்தம் கொண்டு வரதா இருந்தால் மறக்காமல் பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அதோட சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது மட்டும் இல்லை, நல்ல நல்ல காரியங்களும் நல்ல நல்ல இதுகளையும் வீடியோக்களும் நான் தர இருக்கிறேன் உங்களுக்கு. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நான் சொன்ன கதை வந்து என்னென்னு சொன்னால், அந்த டொயோட்டா கராச்சி இருக்குது. டொயோட்டா கராச்சி வந்து டொயோட்டா கராச்சி கம்பெனி வந்தது வந்து கராச்சி தான். அதுக்கு முன்னாடி இடது பக்கத்தில் 50 மீட்டருக்கு தூரத்தில் விழான் இடது பக்கத்தில் இருக்குது ஒரு சிவப்பு கலரில் ஒரு கெப்டரியா. அதில் வந்து காலை உணவு மதிய உணவுன்றது வந்து சட்டப்படி சாப்பாடு, நல்ல டேஸ்டான சாப்பாடு வந்து உங்களுக்கு நீங்களும் விரும்பினா அந்த கடைக்கு அந்த ரோட்டுக்கு போனீங்களாண்டா அவடத்துக்கு காலை சாப்பாடு அந்த சாண்ட்விச் 3 ரியால் டபுள் கோப்பி வச்சு கொடுப்பாங்க. அடுத்தது வந்து தோசை சட்னி வச்சு கொடுக்குறாங்க, வெறும் 3 ரியால். பரோட்டா. அப்படி இந்த கடை என்ன பொறுத்தளவில் நண்பர்களே கிட்டத்தட்ட ஒரு 2007ஆம் ஆண்டு எனக்கு தெரியும். இந்த கடை பழைய கடை, நல்ல சாப்பாடு. அரபிக்காரன் கூட வந்து சாப்பிட்டு போகிறாங்க கடையில். ஒரு உங்களால் முடிஞ்சால் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு எனக்கு இருக்கா கருத்து தெரிவிங்க, எப்படி இருக்குன்னு கொமாண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே.
இதில் வந்து பாருங்க, இந்த வந்து ரெண்டு தோசைக்கு சட்னி சாம்பார்லாம் கொடுப்பாங்க வந்து. இந்த இதில் வந்து எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா வெறும் 2 ரியால் 3 ரியால் தான் எடுக்கிறாங்க. சரியான லாபம், நல்ல சாப்பாடு, நல்ல குவாலிட்டியான சாப்பாடு. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு வந்து இந்த டொயோட்டா கரேஜுக்கு யாரும் நம்ம நண்பர்கள் வந்தீங்களா இருந்தால் இந்த ரோட்டுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அந்த கடையில் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்றத. நல்ல டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். தோசை செட்டு மற்ற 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 உணவுகள் எல்லாம் இருக்கு. அதனுடைய விலைகளை நீங்கள் வந்து அறிஞ்சு கொள்ளலாம். நல்ல விலை குறைய சாப்பிடக்கூடிய கடை என்று சொன்னால் நம்மளுக்கு இந்த இருக்கு பாருங்க. இந்த கடை டொயோட்டா கரச்சி முன்னாடி சிவப்பு கடை உண்டு, இந்த இருக்கு. மறக்காமல் இந்த இடத்துக்கு வாருங்க மக்களே, வந்து சாப்பிடுங்க. சரிதானே? நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது.